பழைய ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் கோயம்பேடு மார்க்கெட்டில் வர்த்தகம் பாதியாக குறைந்துவிட்டதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கோயம்பேடு காய் கனி மலர் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் தலைவர், கோயம்பேடு மார்க்கெட் வளாகத்தின் அருகில் உள்ள இரண்டு மதுபான கடைகளை அகற்றவும் வளாகத்தில் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் நேரடி பண பரிவர்த்தனையில் மட்டுமே இருந்த காய் கனி மலர் வர்த்தகங்கள் தற்போது ரூபாய் நோட்டு பிரச்சனையால் ஐம்பது சதவிகிதத்திற்கும் கீழ் குறைந்துவிட்டதாக தெரிவித்தார். இதை சரி செய்ய வணிகர்களுக்கு மத்திய அரசு தளர்வு அளிக்க வேண்டும் மன்னிக்கவும் மத்திய அரசு தீர்வு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
காய் கனி மலர் வியாபாரம் என்பது பணம் மூலம்தான் நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறோம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது அனைத்துமே பணம் மூலமாக தாங்கள் கொடுப்பல் வாங்கல் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த செக் டிராஃப்ட் இந்த மாதிரி நடைமுறை எங்களுக்கு மிக மிக குறைவானது. இக்காரணம் என்னவென்றால், எங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள வியாபாரிகள் மெத்த படித்தவர்கள் அல்ல, பாமர மக்கள், குறைவான படிப்புள்ளவர்கள். ஆகவே எங்களுக்கு பண மூலம் பரிவர்த்தனை மூலம்தான் வியாபாரம்.